மக்களே, நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த, நீங்கள் மட்டும் இல்லை, நானும் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு வண்டி இன்றைக்கி நம்ம கையில் கிடச்சிருச்சு. சொல்லப்போனால் இந்த MAXICAB செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா வண்டியும் தொட்டு பார்த்தாச்சு, எல்லா வண்டியும் நம்ம வீடியோ போட்டுட்டோம். அதில் பண்ணாத ஒரே வண்டி டாட்டாலேருந்து வரக்கூடிய இந்த twelve plus one அப்படின்ற இந்த MARCOPOLO bus தான், ஸ்டார் பஸ்ஸு. இந்த பஸ் எப்படி இருக்குது அப்படின்றத முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் இன்னும் நிறைய தகவல்கள் உனக்கு உங்களுக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா மற்ற பிராண்டுகளில் வந்து நம்ம எல்லா வண்டியும் பார்த்ததுக்கப்புறம் ஃபைனலாக இந்த வண்டியை வந்து நம்ம சூஸ் பண்ணும்போது இது பெட்டர் ஆப்ஷனாக இருக்குமா அப்படின்ற தகவலும் நமக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு ஃபைனலாக எந்த வண்டி வந்து பெஸ்ட்டாக இருக்குது மார்க்கெட்டில் அப்படின்றதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இது வரைக்கும் நம்ம வீடியோவை பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்க எல்லாத்துக்கும் பெரிய நன்றி. இந்த வீடியோவை பார்க்குற நம்ம நண்பர்கள் எல்லாருமே நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் தான் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷன். இந்த பஸ்ஸை பற்றி சொல்லணும் அப்படின்னா முதல்ல வீல் பேஸ் தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா நம்ம கோச் வேன் கட்டுறோம் அப்படின்னா கண்டிப்பாக பாடியை பிரித்து வேலை பார்க்கும் போதெல்லாம் வெயிட் தன் தாறுமாறாக ஏறிடுது. அப்போது வெயிட் வந்து ஏறும்போது வீல் பேஸ் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு மார்க்கெட்டில் ஓட்டும் போது கொஞ்சம் ஸ்டெபிலிட்டியாக இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து நமக்கு வரும். அப்போது இந்த பஸ்ஸோட வீல் பேஸ் அப்படின்றது மூவாயிரத்தி முந்நூறு எம்எம் வருது. இதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ ஐச்சரில் பார்த்தீங்க அப்படின்னாலும் சரி, க்ரூசியோ மஹிந்திராவோட க்ரூசியோ பார்த்தீங்க அப்படின்னாலும் மூவாயிரத்தி நூறு எம்எம் வீல் பேஸ் வந்து வருதுங்க. அதே மாதிரி எஸ்எம்எல்ல ஒரு வண்டி இருக்குது, இப்போ ஆசைன்னு புதுசாக விட்டுருக்கக்கூடிய வண்டி. அந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா இதோட கொஞ்சம் வீல் பேஸ் அதிகம், அதாவது மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு எம்எம் வரும். முப்பத்தி அஞ்சு எம்எம் வந்து வெறுமனையாக கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க அந்த ஆசை பஸ்ஸில். முப்பத்தஞ்சு எம்எம் அப்படின்னா ஜஸ்ட் இந்த பாருங்க இவ்வளோ தான் வரும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து கிட்டத்தட்ட இந்த பஸ்ஸையும் சரி அந்த பஸ்ஸையும் சரி வீல் பேஸ் ஒன்று அப்படின்றத நம்ம கன்சிடர் பண்ணிக்க முடியும். ஏன்னா துணுண்டு தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் லென்த்து வந்து கிட்டத்தட்ட பத்தொம்போது புள்ளி மூணு அடி நீளம் வந்து வர மாதிரி இருக்குது. ஒரு two point two metre width இருக்க மாதிரி நல்ல அகலமான ஒரு பஸ்ஸாக தான் தெரியுது. ஹைட்டு பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட் மீட்டர் வந்து ஹைட் இருக்க மாதிரி இருக்குது. உள்ளே ஏறி நின்னோம் அப்படின்னா ஹெட்ரூமெல்லாம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வண்டியோட சைடில் இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு டீசல் டேங்கை பொசிஷன் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு அறுபது லிட்டர் டீசல் டேங்க் அப்படின்றது அதில் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஹை டென்சிட்டி பாலிமர் பிளாஸ்டிக்கில் வரக்கூடிய ஒரு டீசல் டேங்க்கு, துரு பிடிக்கிற இஷ்யூ இருக்காது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து பிஎஸ் சிக்ஸ் ஃபேஸ் டூவில் வரக்கூடிய ஒரு வண்டி அப்படிங்கும்போது கண்டிப்பாக டெஃபாயில் இருக்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா டோர் இருக்குது பார்த்தீங்களா, இதை ஓப்பன் பண்ணோம்னா உள்ள ஒரு பதினெட்டு லிட்டர் டெஃபாயில் டேங்க் இருக்குது. அது பக்கத்துலேயே வந்து பேட்டரியை பொசிஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ டெஃப் அப்படின்றது இதில் வருது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ்ன்றது இரநூறு எம்எம் கொடுத்துருப்பாங்க. ஸோ வீல் வந்து இந்த வண்டியை பார்க்கும்போது கொஞ்சம் வீல் குட்டியாக தெரியிற மாதிரி இருக்குல்ல, இரநூத்தி பதினஞ்சுக்கு எழுபத்தஞ்சு ஆறு பதினேழு புள்ளி அஞ்சு, அதாவது பதினேழரை இன்ச்சு வீல் சைஸ் அப்படின்றது கொடுத்துருக்குறாங்க. அப்போது இந்த வண்டியை பார்க்கும்போது வீல் வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்கோ, ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு டவுட் வருது. அதாவது இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜின் வந்து எஃபிஷியண்ட்டான இன்ஜினாக இருக்கணும், அதே மாதிரி கொஞ்சம் மைலேஜ் வந்து அதிகமாக எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டில் உருவாக்கியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு வந்து ஒரு வீல் வந்து குட்டி ஆகிக்கிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து அந்த வண்டியோட உந்துதல் திறமை இருக்குல்ல, உந்துதல் தன்மை அப்படின்றது அதிகமாக இருக்கும். அதாவது வீல்லேருந்து ரோட்டுக்கு வந்து கடத்தக்கூடிய அந்த டார்க்குன்றது அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து டாட்டா சைட்லேருந்து டிசைன் பண்ணும்போது இந்த வீலை வந்து இந்த ஒரு சைஸில் டிசைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அப்போது டார்க் அப்படின்றது அதிகமாக, அந்த உந்துதல் தன்மை வந்து அதிகமாக இருக்கும்போது நீங்கள் சொல்லப்போனால் ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன ரோடுகளில் கொஞ்சம் லைட்டான ஏத்தத்துலலாம் போகும்போது எஃபர்ட்லெஸ்ஸாக கொஞ்சம் ஏறுற மாதிரி ஒரு ஃபீல் வந்து நமக்கு கிடைக்கும். அது கொஞ்சம் பெரிய சைஸ் வீல் இருக்கிறத விட சின்ன சைஸ் வீலு கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக பண்ணுற மாதிரி நமக்கு தெரியும். அதனால இந்த ஒரு சைஸை வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். சைடில் இருந்து பார்க்கும்போது இந்த கிளாஸ் எல்லாம் வந்து நல்லா பெருசாக ஒரு ஹாஃப் the பாடிக்கு வந்து கிளாஸ் வந்து வந்துருச்சு. ரெண்டு ரயில் வந்து சேஃப்டி ரயில் ரன் ஆகிறத பார்க்க முடியும். இதெல்லாம் வந்து ஸ்லைடிங் டோர்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஸ்லைடிங் டோர்ஸ், மேலே ஃபிக்ஸ்டு டோர் இருக்கிறத பார்க்க முடியும். வண்டியோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிளைனான டிசைன் இருக்கிறத பார்க்க முடியும். ரிஃப்ளெக்டிவ் ஸ்டிக்கர் இருக்குது, டாட்டாவோட லோகோ பேஜிங் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பிரேக் லைட் மட்டும் உங்களுக்கு எல்இடியில் நல்லா பவர்ஃபுல்லாக இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரியர் கிளாஸ் வந்து நல்ல ஒரு பெரிய கிளாஸ் கொடுத்துருக்காங்க. முன்னாடி இருக்கக்கூடிய அந்த இன்சைட் ரியர் வியூ மிரரில் பார்த்தோம் அப்படின்னாலும் ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கு நல்ல கிளாரிட்டியாக பார்க்குற மாதிரி தான் இந்த ஒரு பெரிய சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலஜனில் தான் வந்து பிரேக் லைட்டாக இருக்கட்டும், டேர்ன் சிக்னல்ஸாக இருக்கட்டும், ரிவர்ஸ் லைட்டாக இருக்கட்டும், எல்லாமே இதில் ஹாலஜனில் கொடுத்துருக்காங்க. இது பிஎஸ் சிக்ஸ் ஃபேஸ் டூவில் வரதுனால அந்த நாம்ஸ் படி உங்களுக்கு ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருச்சு. நம்பர் பிளேட் ஹோல்டர், ஹோல்டருக்கான லைட்டு. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிளைனாக இருக்கிறதுனால இதில் உங்களுக்கு பூட் ஸ்பேஸ் அப்படின்றது இல்லை பின்னாடி. பட் வந்து நம்ம பாடி வந்து கட்டும் போதெல்லாம் அழகாக அப்படி கட் பண்ணி எடுத்து பின்னாடி பூட் ஸ்பேஸ் அப்படின்றத உருவாக்கிடுவோம், அதுவும் நமக்கு தெரியும். இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரியர் வியூ கிளாஸ் வந்து நல்லா ஹைட்டான ஒரு கிளாஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஃபிக்ஸ்டு கிளாஸ், அது ஓப்பன் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் இன்னொரு சைடு வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு அதே சைஸ் வீல் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்னி வீலோட பொசிஷன் இதில் தான் இருக்குது. ஒரு இரநூறு எம்எம் ஹைட் இருக்கிறதுனால சின்ன குழந்தைங்க கூட ஈஸியாக கால் வச்சு ஏறுற மாதிரி ஒரு ஹைட்டில் தான் இந்த ஃபுட் ஃப்ளோர் பேடும் இதில் இருக்குது. நாலு வீலுக்குமே டிஸ்க் பிரேக் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. டிஸ்க் பிரேக் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஐச்சரில் வரக்கூடிய வண்டிக்கும் அதே மாதிரி இந்த டாட்டாவோட ஸ்டார் பஸ், MARCOPOLO பஸ்ஸுக்கு மட்டும்தான் வந்து உங்களுக்கு ஆல் வீல் டிஸ்க் பிரேக் வந்து வரும். மற்றதெல்லாமே வந்து ட்ரம் பிரேக்ஸில் வரக்கூடிய MAXICAB வண்டிகளாக இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷனை பொறுத்த வரைக்கும் லீஃப் ஸ்ப்ரிங் தான். முன்னாடி ஒரு மூணு மூணு பட்டை வரும், பின்னாடி வந்து ஒரு நாலு நாலு பட்டை வர மாதிரி சஸ்பென்ஷன் அப்படின்றது இதில் கொடுத்துருப்பாங்க. சேஃப்டிக்காக ரெண்டு சைடும் உங்களுக்கு ஆன்டி ரோல் பார் அப்படின்றது வந்துடும். சரி, இப்போ உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி டிரைவர் சீட்லேருந்து ஆரம்பிச்சிடலாம் வாங்க. டிரைவர் சைட் டோரை பொறுத்த வரைக்கும் நார்மலான ஒரு பேடில் தான் வந்து டோர் பேடு வந்து கொடுத்துருக்காங்க. நார்மலான அன்லாக் நாப் வந்து வருது. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு டேக் வந்து கொடுத்துருக்காங்க, ஃபுல்லாக இதுக்கு மேலே ஓப்பன் ஆகாமல் இருக்கிறதுக்கு. ரெண்டு சைடு ஹேண்டிலு, கீழே ஃபுட் ஸ்டெப்பு, கால் வச்சு அழகாக மேலே ஏற முடியும். அதே மாதிரி டிரைவருக்கு ரைட் சைடில் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல தான் காரில் வர மாதிரியான ஒரு ஹேண்ட் பிரேக் சிஸ்டம் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க.
ஸோ மற்றபடி வந்து நல்ல ஒரு லைட்டான ஒரு ஸ்டீரிங் வீல் வரும். டாடா சிக்னால பார்த்தா அதே ஒரு ஸ்டீரிங் வீல் இதில் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஃபோர் ஸ்போக் ஸ்டீரிங் வீலாக இது இருக்குது. மல்டி ஃபங்க்ஷனல் வராது, பட் இருந்துட்டு நல்ல ஒரு லைட்டான ஒரு ஸ்டீரிங் வீல் இந்த வண்டியில் கிடைக்குது. ரைட் சைடில் உங்களுக்கு இண்டிகேட்டர்ஸ்க்கான கண்ட்ரோலு, லைட்ஸ்க்கான கண்ட்ரோலாம் ரைட் சைடில் இருக்கக்கூடிய ரிவரில் கிடைக்குது. அதே மாதிரி இதில் க்ரூஸ் கண்ட்ரோலு, அது போக வந்து உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வைப்பர் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் எல்லாமே வந்து இந்த லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய லிவரில் கிடைக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து டிரைவர் கம்ஃபர்ட் பொறுத்த வரைக்கும் இந்த சீட் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஆப்ரேட் பண்ணிக்க முடியும். அது மாதிரி பின்னாடி வந்து ரெக்ளைனிங் வந்து பண்ணிக்க முடியும். ஒரு ஃபோர் வே அட்ஜஸ்டபிள் சீட்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஹைட்டான ஒரு பேக் ரெஸ்ட் கிடைக்குது. ஹெட் ரெஸ்ட்டோட கூடிய ஒரு பேக் ரெஸ்ட் தான் இதில் வந்து வருது. அதே மாதிரி டேஷ்போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முன்னாடியே கம்ப்ளீட்டாக அந்த இன்ஜின் பேவாக இருக்கட்டும், அது போக முன்னாடி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஒரே பேனலில் வந்து கவர் பண்ண மாதிரியான ஒரு டேஷ்போர்டு வந்து இதில் கிடைக்குது. நல்ல ஒரு சிம்பிளஸ்டான ஒரு டிசைன் வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி ஒரு ஃபைவ் ஃபார்வர்டு ஒன் ரிவர்ஸ் இருக்க மாதிரியான ஒரு கியர் லிவர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஜி ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கியர் பாக்ஸ் வந்து இதில் வருது. ஏன் அப்படின்னா இது வண்டி அதிகபட்சமாக ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய டார்க் வந்து முந்நூறு முந்நூறு நியூட்டன் மீட்டர் டார்க்கு. இந்த கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூறு நியூட்டன் மீட்டர் டார்க் வரைக்கும் தாங்கக்கூடிய ஒரு திறன் கொண்ட ஒரு கியர் பாக்ஸ் வந்து இதில் வரும். ஸோ அதனால் அது G four hundred gear box அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேஷ்போர்ட் மவுண்டட் கியர் மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. அது போக இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டம்மி சுவிச்சஸ் வந்து வரும் ஃபுல்லாக. அதே மாதிரி இது வந்து ஒரு டம்மி. இதில் வந்து ஆடியோ சிஸ்டம் ஏதாச்சும் போடணும் அப்படின்னா போட்டுக்கலாம். இந்த வண்டியில் வந்து ஏசி இல்லை அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நீங்கள் பாடி கட்டும்போது ஏசி போடணும் அப்படின்னா அதுக்கு வந்து இந்த இன்ஜின் வந்து திறனான ஒரு இன்ஜினாக இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட நூறு ஹெச்பி பவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. சிம்பிளாக வந்து ஒரு ஏசியெல்லாம் வந்து ஃபிட்மெண்ட் அப்படின்றது பண்ணிட்டு போயிடலாம் பாடி கட்டும்போது. அது ரொம்ப ஈஸியான ஒரு வேயாக இருக்கும். ரெண்டாவது ரியர் வியூ கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கான்கேவான கான்வெக்ஸான ஒரு மிரர், ரியர் வியூ மிரர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஒரு சன்ஷேடு வந்து இதில் வருது. அது எந்த சைடு வேணுமோ அந்த மாதிரி அட்ஜஸ்ட் வந்து பண்ணி வச்சுக்க முடியும் டிரைவருக்கு தகுந்த மாதிரி. இந்த இடத்துல ஒரு ஃபேன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டிரைவரோட ஸ்டீரிங் வீலுக்கு ரைட் சைடில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது ஒரு ஹசார்ட் லைட்கான சுவிட்ச் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. பேட்டரி கட் ஆஃப் சுவிட்ச் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க, அது பார்க்க முடியும். கிளச் ஃப்ளூயிடு வந்து இதில் இருக்கிறதா நீங்கள் பார்க்கலாம். மேனுவலாக வந்து இதில் போர் பண்ணிக்க முடியும். ஒரு சிம்பிளாக டிரைவருக்கு ஆக்சசிபிளாக இருக்க மாதிரி இந்த இடத்துல கிளச் ஃப்ளூயிடோட இன்லெட் ஓப்பன் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது கிளச்சை பற்றி பேசும்போது தான் இதில் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எம் கிளச் கொடுத்துருக்காங்க. கிளச்சுன்றது இரநூத்தம்பது எம்எம் கிளச் வந்து வருது. அப்படிங்கும்போது இரநூத்தி எண்பது அப்படிங்கும்போது நல்லா ஒரு பிக்கப் வந்து இருக்கும். கியரை வந்து மாற்றும் போது வண்டி மூவ் பண்ணும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிடிச்சி இழுக்கிறது எல்லாமே வந்து நல்லா ஃபீல் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு கண்ட்ரோலபிளான ஒரு டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது இந்த வண்டியில் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய லைட்ஸை வந்து அப் அண்ட் டவுன் பண்ணுறதுக்கான லெவலர் ரோலர் வந்து இதில் ரைட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. மற்றது எல்லாமே வந்து டம்மி சுவிட்சாக தான் இருக்குது. இது வந்து ஓபிடி ஸ்கேனருக்கானது. இதில் வந்து ஆன்போர்ட் டயக்னோஸ்டிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா சிஸ்டம் கனெக்ட் பண்ணுறதுக்காக இந்த இடத்துல ஒரு இந்த அவுட்லெட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து லேப்டாப் கனெக்ட் பண்ணி பார்த்துக்க முடியும் ஈஸியாக. அதே மாதிரி சார்ஜ் போடுறதுக்கான போர்ட் வந்து இதில் இருக்குது. அதாவது டிசி போர்ட்டாக தான் இதில் கொடுத்துருக்காங்க, யூஎஸ்பி போர்ட்டாக டேரெக்டாக வரல. ரீஜன் மேனுவலாக ரீஜன் பட்டனு, ரீஜனுக்கான கட் ஆஃப் பட்டன் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இந்த இடத்துல ரெண்டு மோட்ஸ் இருக்கிறத பார்க்க முடியும். லைட் மோட்னா லைட் மோடு, ஹெவி மோட்னா ஹெவி மோடு. மோடு வந்து போட்டுட்டு உள்ள ஆள் இருக்காங்களா இல்லையான்றதுக்கு தகுந்த மாதிரி நம்மளால் வண்டியை வந்து ஆப்ரேட் பண்ணிக்க முடியும். அது போக பார்த்தீங்கன்னா இன்ஜின் மேலே லைட் எரியறதுக்கு, அது போக வந்து மேலே ரூஃபில் இருக்கக்கூடிய லைட் வந்து ஆன் பண்ணுறதுக்கு, இது வந்து ஃபேனு, டிரைவருக்கான ஃபேனு. அது போக பார்த்தீங்கன்னா ரூஃபில் இருக்கக்கூடிய லைட்ஸ் வந்து பேசஞ்சர் லைட்ஸ். இது ஃபுல்லாக லைட் எரியணுமா இல்லை லைட்டாக மட்டும் லைட் எரியணுமா பாதி எரியணுமா அப்படின்றத வந்து இதுலேயே ஒரு டூ வே சுவிட்சாக இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. சென்டரில் வச்சோம் அப்படின்னா லைட்ஸ் வந்து ஆஃப் ஆகிடும். அந்த மாதிரியான ஒரு சுவிட்சஸோட இதில் கொடுத்துருக்குறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வேறு என்ன காட்டணும் அப்படின்னா மேலே சில க்ளவ் பாக்ஸஸ் மாதிரி இருக்குது. இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஒயரிங் கிட்டு வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த சைடும் சரி அந்த சைடும் சரி காமனாக இருக்கும். இது வந்து ஒயரிங் கிட்டை வந்து பார்க்குற மாதிரியான ஒரு க்ளவ் பாக்ஸ் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. அது போக இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பீக்கருக்கான ப்ரொவிஷன்ஸ் வந்து இதில் வரும். அதே மாதிரி சென்டரில் பார்க்கும்போது மட்டும் ஒரு ரிலேயோட கண்ட்ரோல்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். ரிலேலாம் வந்து ஏதாச்சும் போயிடுச்சு, ஏதாச்சும் லைட் எரியல அப்படின்னா இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா எந்த ரிலே போயிருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் இந்த வண்டியோட ஸ்பீடு வந்து அதிகபட்சம் எண்பது கிலோமீட்டர் பர் அவர் அதை வந்து லாக் பண்ணிட்டாங்க. இப்போ வண்டி இன்ஜின் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல. சொல்லப்போனால் இந்த இன்ஜினுக்கு மட்டும் பத்துக்கு எட்டு மதிப்பெண் வந்து கொடுக்கலாம் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா three point three litre engine அப்படின்றது இந்த வண்டியில் வருது. ஸோ இதை தவிர்த்து மற்ற வண்டிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது டூ லிட்டர் இன்ஜின் இருக்குது, அதே மாதிரி two point five litre engine இருக்குது மற்ற பிராண்டுகளில். அதே மாதிரி three point three litre engine இன்னொரு வண்டியில் எஸ்எம்எல்லையும் கூட வருது. ஆனால் இதுலேயும் வந்து த்ரீ பாயிண்ட் த்ரீ லிட்டர் இன்ஜின்ன்ற பவர்ஃபுல்லான ஒரு இன்ஜின் வந்து கிடைக்கிது. நூறு ஹெச்பியை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். பார்த்துடலாமே, பார்த்துட்டே பேசலாமே. இதுதாங்க இன்ஜின் ஹூடு. இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு இன்சுலேஷன் அப்படின்றது இதில் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஹீட் ரிஃப்ளெக்ஷனுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு சில்வரிஷ் ஸ்டிக்கர் வந்து பண்ணியிருக்கிறத பார்க்க முடியுதா? அது போக இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டு, அவ்வளோதான். இதுதான் ஹூடு. இதுதான் வந்து இந்த வண்டியோட ஹார்ட். ஃபோர் சிலிண்டர் ஃபோர் எஸ்பிசிஆர்னு சொல்லக்கூடிய ஃபோர் சிலிண்டர் இன்ஜின் இதில் கொடுத்துருக்காங்க. டர்போ சார்ஜ்டு டீசல் இன்ஜின் தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டர்போ சார்ஜர் இருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி common rail diesel injection engine வந்து இதில் கொடுத்துருக்காங்க அப்படின்றதும் இந்த இடத்துல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த வண்டி வந்து அதிகபட்சமாக நூறு ஹெச்பியை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதே மாதிரி நூறு ஹெச்பி அப்படின்னா எழுபத்தி நாலு கிலோவாட் பவர் அதிகபட்சமாகவும், அதே மாதிரி முந்நூறு நியூட்டன் மீட்டர் டார்க் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு திறன் கொண்ட ஒரு நல்ல ஒரு இன்ஜின், ரிலையபிளான ஒரு இன்ஜின் தான் இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு சொல்லப்போனால் நல்ல இதோட வைப்ரேஷன், அந்த நாய்ஸ் அண்ட் வைப்ரேஷன்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, என்விஹெச் லெவல் அப்படின்றது கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இன்ஜினோட சவுண்டை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம்.
இது வந்து இன்ஜின் பே ஓப்பனில் இருக்கும்போது வரக்கூடிய சவுண்டு. இப்போ நான் க்ளோஸ் பண்ணுறேன். க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்படியே வண்டிக்கு அடியில் வந்து போயிடுது சவுண்டு ஃபுல்லாக. அதனால் உள்ளே வந்து அந்த அளவுக்கு நாய்ஸ் இல்லை, அதை நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. அடுத்ததாக இந்த கிளஸ்டரை பற்றி பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிம்பிளஸ்டான கிளஸ்டர், எல்லா ட்ரக்ஸ்லையும் வரக்கூடிய அதே கிளஸ்டர் இதில் கொடுத்துருக்காங்க. ஆர்பிஎம் மீட்டர் லெஃப்ட் சைடில், கிலோமீட்டர் பர் அவர் ரைட் சைடில், ஃபியூவல் லெவல் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த இடத்துல டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்க்க முடியும். எல்லாமே அனலாக்ல வந்து கொடுத்துருக்காங்க. மல்டி இன்ஃபர்மேஷன் டிஸ்பிளே வந்து சென்டரில் இருக்குது. ஓடோமீட்டரோட ரீடிங் ட்ரிப் எவ்வளோ, ட்ரிப் எவ்வளோன்றதை பார்க்க முடியும். ஆவரேஜ் ஃபியூவல் எக்கனாமி, அதாவது கிட்டத்தட்ட பன்னெண்டரை கிலோமீட்டர் பர் லிட்டர் வந்து இப்போ ஓட்டுறதுக்கு தகுந்த மாதிரி ஓட்டுனா வந்து மைலேஜ் கிடைக்கும் அப்படின்றது இங்கே காட்டுது. அதே மாதிரி ஹெவியாக என்ன மோட்ல இருக்குது அப்படின்றது இந்த இடத்துல வந்து காட்ட முடியும். இங்கே இருக்கக்கூடிய சுவிட்சை வந்து நம்ம மாத்திரம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஹெவியை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ லைட் மோட்ல வந்து இருக்குது. இந்த இடத்துல லைட்டுன்னு காட்டுதா? ஸோ என்ன மோட்ல இருக்கோ அந்த மோடு வந்து இதில் காட்டுது. என்ன கியரில் இருக்குது அப்படின்றது இந்த இடத்துல காட்டுது. கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் வந்து இதில் இருக்குது. ஸோ அதே மாதிரி டைம் வந்து பார்க்க முடியும். பேட்டரியோட வோல்டேஜ் இதில் பார்க்க முடியும். ரீஜன் அந்த இண்டிகேஷன் எல்லாமே இதில் பார்க்கலாம். டெஃப் ஆயில் லெவல் எவ்வளோ இருக்குது அப்படின்றது இதில் வந்து பார்த்துக்க முடியும். ஸோ இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும், அதே மாதிரி என் ஹேண்ட் பிரேக் இருக்கா இல்லையா, இண்டிகேட்டர்ஸ், எல்லா இண்டிகேஷன்ஸும் மேலே காட்டுற மாதிரியான ஒரு கிளஸ்டர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டீரிங் வீல் பார்த்தீங்க அப்படின்னா டெலஸ்கோபிக் ஸ்டீரிங் வீல் வருது. அதே மாதிரி டில்டபிள் ஸ்டீரிங் வீல் தான் வருது, அதை பார்க்க முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ வந்து ஹில் ஸ்டார்ட் அசிஸ்ட் வந்து இருக்கு. இப்போ நீங்கள் ஒரு ஹில்லை வந்து நிப்பாட்டி இருக்கீங்க, மறுபடியும் கியரை ஷிஃப்ட் பண்ணி மூவ் பண்ணணும் அப்படின்னா அந்த ஒரு செகண்ட் வண்டி பின்னாடி போகாமல் இருக்கும். அந்த ஒரு ஹில் ஸ்டார்ட் அசிஸ்ட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வீலில் வந்து அதிகமான டார்க் வந்து உந்துதல் தன்மை வந்து இந்த வண்டிக்கு இருக்கும் அப்படின்னு. அப்படிங்கும்போது ஹில் ஏறும்போது பார்த்தீங்கன்னா அது ஹில் ஸ்டார்ட் அசிஸ்ட்டும் கொடுத்துருக்கிறது இன்னொரு அட்வான்டேஜாக இதில் நான் பார்க்குறேன். இந்த இடத்துல ஒரு பாக்ஸ் இருக்குல்ல, இது என்னன்னா இது ஆக்சுவலாக வந்து இப்படி தூக்கி நவுத்தி வச்சிடலான்னு பார்த்தா இது ஃபிக்ஸ்டாக வந்து கொடுத்துருக்காங்க. உள்ள டூல் பாக்ஸு, டூல் கிட் தான். வண்டிக்கு தேவையான டூல்ஸு, ஜாக்கி எல்லாமே வந்து இதுக்குள்ளே இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜாக்கி அந்த இடத்துல இருக்குது, அதுக்கான லிவர் எல்லாமே இதுக்குள்ளே வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் இருக்குது. அதே மாதிரி விண்டோஸை வந்து பிரேக் ஹேமரை வந்து ரெண்டு கொடுத்துருக்குறாங்க, அதை பார்க்கலாம். அதே மாதிரி இந்த டோர் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஸ்குவாட் டைப்பு ஹேண்டில் வரக்கூடிய ஒரு டோர் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. மேலேயும் வந்து ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிற மாதிரி. இந்த டோர் வந்து எப்போல்லாம் ஓப்பனாக இருக்கோ அப்போல்லாம் வந்து கண்டினியூஸாக ஹசார்டு வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்க மாதிரி தான் இருக்குது. டோரை வந்து லாக் பண்ணோம் அப்படின்னா தான் ஹசார்டு வந்து ஸ்டாப் ஆகுது. அதே மாதிரி நான் காட்டினேன் பார்த்தீங்களா, இந்த எமர்ஜென்சி எக்ஸிட் டோர் இந்த இடத்துல கொடுத்துருக்கிறதுனால இங்கே வந்து நல்ல ஒரு ஸ்பேஸ் வந்து இதில் கிடைக்குது. இன்கேஸ் நம்ம பாடி வந்து ஆல்டர் பண்ணுறோம் அப்படிங்கும்போது எமர்ஜென்சி டோரை வந்து சைட்லையோ இல்லை பின்னாடியோ வந்து நம்ம கொண்டு போனோம் அப்படின்னா இந்த சீட்டை வந்து நல்லா முன்னாடி நகர்த்திக்கிட்டு இன்னும் கொஞ்சம் சீட்ஸை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி போட முடியும். அந்த ஆப்ஷன் வந்து இதில் இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு பேசஞ்சர் கேபின் அப்படின்றது இதில் வருது. ஸோ எல்லா சீட்டுமே பார்த்தீங்கன்னா சீட்டிங் கம்ஃபர்ட் அப்படின்றது ஒரு புஷ்பேக் சீட்டு தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஆனால் நல்ல லெக் வைக்கிறதுக்கு ஒவ்வொரு சீட்டுக்கு பின்னாடியும் வந்து ஸ்பேஸ் அப்படின்றது நிறைய இருக்குது. இது வந்து C V G seating India private limited அப்படின்ற ஒரு கம்பெனிலேருந்து வரக்கூடிய ஒரு குஷனிங் எல்லாமே வச்சு இந்த சீட் அப்படின்றது கொடுத்துருக்குறாங்க. இப்போ நெக்ஸ்ட் சீட்டில் வந்து உட்கார்றேன், எனக்கு எந்த அளவுக்கு வந்து லெக் ரூம் அப்படின்றது இருக்குது அப்படின்றத பாருங்க. சொல்லப்போனால் நல்ல ஒரு லெக் ரூம் அப்படின்றது இந்த சீட்ஸில் வந்து கிடைக்குது. அதே மாதிரி நம்மளோட லக்கேஜ் எல்லாம் வைக்கிறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய கேரியர்ஸை தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். வேற எங்கேயும் ஸ்பேஸ் வந்து இப்போதைக்கு இல்லை. பின்னாடி வந்து நம்ம ஆல்டர் பண்ணோம் அப்படின்னா டிக்கி வந்து போட முடியும், இப்போதைக்கு டிக்கி இல்லை. ஆனால் மேலே வந்து இங்கே இருக்கக்கூடிய கேரியர்ஸே வந்து போதுமானதாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி மேலே ரூஃபை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்டில், கிராப் ஹேண்டில் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு ஹேங்கிங் ஹேண்டில் வந்து இருக்குது. மேலே ரூஃபை பொறுத்த வரைக்கும் எல்இடியில் உங்களுக்கு வந்து இந்த லைட்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஃபுல்லாக எரியணுமா பாதி மட்டும் எரியணுமான்ற கண்ட்ரோல்ஸ் எல்லாமே வந்து டிரைவரோட கையிலே வந்து கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி எல்லா இந்த இடத்துல இருக்கக்கூடிய பில்லர்ஸ்லையும் உங்களுக்கு ஹெல்ப்புக்கான பட்டன் வந்து இதில் கொடுத்துருக்காங்க சேஃப்டிக்காக. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஒரு கிளாஸுமே வந்து எமர்ஜென்சி எக்ஸிட்டுக்கான ஒரு கிளாஸ் தான். ஸோ அது ஒன்று. இங்கே கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். மற்றபடி சீட்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து டூ இன்ட்டு டூ அப்படின்ற ஒரு கான்ஃபிகரேஷனில் தான் வருது. ரெண்டு நாலு ஆறு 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 உங்களுக்கு பன்னெண்டு சீட்டு, பன்னெண்டு ப்ளஸ் ஒன் டிரைவருக்கு பதிமூணு சீட்டு, மொத்தம் பதிமூணு பேர் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு வண்டியாக தான் இது இருக்குது. சரி, இப்போ வண்டியை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் தூரம் அப்படியே உள்ளே ஓட்டி பார்ப்போம், எப்படி இருக்குது வண்டி மூவ் ஆகிறது எப்படி இருக்குது அப்படின்லாம் பார்க்கலாம். இப்போ சஸ்பென்ஷன் ஸ்பீடு பிரேக்கரில் ஏற்றி இறக்குறேன். சிம்பிளாக ஏற்றி இறக்க முடியுது. இப்போ இந்த வண்டியோட ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதோட டேர்னிங் ரேடியஸ் ஆக்சுவலாக வந்து நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, இந்த இடத்துல நான் டேர்ன் பண்ணுறேன், எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்களேன். ஒரு சின்ன இடம் தான், ஆனால் வந்து டேர்ன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக ஓரளவுக்கு டேர்ன் பண்ண முடியுது. பார்த்தீங்களா, நல்ல ஈஸியாக ஆக்சுவலாக வந்து நம்மளால் டேர்ன் பண்ண முடியுது. அந்த மாதிரி ஒரு டேர்னிங் ரேடியஸ் இதில் இருக்குது. அதாவது பன்னெண்டு புள்ளி ரெண்டு மீட்டர் டேர்னிங் ரேடியஸ் அப்படின்றது இதில் வரும். வாங்க உள்ளே வாங்க, ட்ராவலை கண்டினியூ பண்ணுவோம். நல்ல ஒரு சடன் பிக்கப் அப்படின்றதும் இருக்குது. இத்தனைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன ஒரு ரோட்டில் தான் நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கோம். நல்ல ஒரு சடன் பிக்கப் இருக்குது. ஸோ ஃபைனலாக இந்த வண்டியோட ஃப்ரண்ட் டிசைனை பற்றி நம்ம எதுவுமே பேசலை, அதனால் அதை மட்டும் சும்மா பேசிக்காக நான் சொல்கிறேன். முன்னாடி வந்து ரெண்டு ஹாலஜனில் எல்இடி லைட்டு, டர்ன் சிக்னல்ஸ் எல்லாம் ஹாலஜனில் கொடுத்துருவாங்க. MARCOPOLO அப்படின்ற பேஜிங் பார்க்க முடியும், டாட்டாவோட பேஜிங் வந்து பார்க்க முடியும். ரெண்டு வைப்பர் இருக்கும். அதே மாதிரி ஒரு கருவுடான ஒரு ஷேப்பில் ஃப்ரண்ட் டிசைன், விண்ட்ஷீல்டு எல்லாமே வந்து ஒரு கருவுடான டிசைனில் இருக்க மாதிரி இதில் கொடுத்துருப்பாங்க. அப்போ மார்க்கெட்டில் நாலு வண்டிகள் இருக்குது, நாலு பிராண்டுகள் இருக்குது. எஸ்எம்எலோட ஆசை இருக்குது, ஐச்சர்லேருந்து வரக்கூடிய டென் ஃபிஃப்டி சி இருக்குது, மஹிந்திராவில் வரக்கூடிய க்ரூசியோ இருக்குது, அதை விட்டிங்க அப்படின்னா டாட்டாவில் வரக்கூடிய இந்த MARCOPOLO பஸ் வந்து இருக்குது, மேக்ஸி கேபா. இதில் எது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பட்ஜெட் கான்ஷியஸ். ஏன்னா வண்டியை வாங்கி நீங்கள் கம்ப்ளீட்டாக பிரித்து பாடியை பிரித்து சேசிஸை மட்டும் தான் பாடி பில்ட் பண்ண யூஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கும்போது கம்மியான பட்ஜெட்டில் எது கிடைக்குது அப்படின்னு தான் பார்க்கணும். கம்மியான பட்ஜெட்டில் எது பெஸ்ட்டாக கிடைக்குது அப்படின்னு தான் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது டாட்டாவோட இந்த வண்டி கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. ஏன் அப்படின்னா இருபது லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா பட்ஜெட்டில் ஃபோர் சிலிண்டர் இன்ஜின் கிடைக்கக்கூடிய ஒரு வண்டி அப்படியாவும் இந்த வண்டி தான் இருக்குது. அதே மாதிரி அதிகபட்ச வீல் பேஸாக வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா மூவாயிரத்தி முந்நூறு எம்எம் வீல் பேஸோட இந்த வண்டி தான் வந்து கிடைக்குது. இதோட அதிகமாக அப்படின்னா எஸ்எம்எல் வந்து ஒரு முப்பத்தஞ்சு எம்எம் வந்து அதிகமாக இருக்குது. பட் முப்பத்தஞ்சு எம்எம் அப்படின்றத கணக்கில் எடுத்துக்க முடியாது. ஏன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு தான் வந்து வீல் பேஸ் வந்து வித்தியாசம் வருது. இந்த இருபது லட்சத்தி முப்பதாயிரம் ரூபால ஒரு ரெண்டு லட்சம் ரூபா அந்த மாதிரி வந்து டவுன் பேமெண்ட் கட்டினீங்க அப்படின்னா இந்த வண்டி வந்து கிடைக்கிற மாதிரியான ஒரு ஆப்ஷன் இப்போ இந்த டாடா வண்டியில் வந்து இருக்கு. இன்னைக்கு இந்த டாட்டாவோட ஸ்டார் பஸ், அதாவது MARCOPOLO MAXICAB வண்டியை நமக்கு ரிவ்யூக்கு கொடுத்துருக்கவங்க கோயம்புத்தூர் தென்னம்பாளையத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய U R D Tata Motors. இவங்க கிட்ட இந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்குது. ஸ்டாக்ஸும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஒரு வண்டி வந்து இந்த வண்டி என்கொயரி இருக்குது அப்படின்னா தாராளமாக அவங்களோட contact நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன். கூப்பிட்டு என்ன தகவல் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபைனலாக இந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் நம்ம பேஜில் மட்டும்தான் தமிழில் உங்களால் வந்து தெளிவாக வந்து பார்க்க முடியும். அதனால் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இதே மாதிரி தொடர்ந்து வீடியோக்களை வந்து பார்த்துக்கிட்டே இருங்க நம்ம சேனலில். உங்களுக்காக இதே வண்டியில் ஏசி பொருத்தினா எப்படி இருக்கும், பாடி மாற்றினா எப்படி இருக்கும், இந்த மாதிரியான வீடியோக்களை நான் கொண்டு வரேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு டாடா பாய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.